போட்டது முளைச்சுதடி கண்ணம்மா, கேட்டது கிடைச்சுதடி சின்னம்மா. கை நிறைய கேட்டது கிடைச்சுதடி சின்னம்மா. போட்டது முளைச்சுதடி கண்ணம்மா, கேட்டது கிடைச்சுதடி சின்னம்மா. கை நிறைய கேட்டது கிடைச்சுதடி சின்னம்மா. நாத்து வந்து சிரிக்குதடி காலத்திலே, சோத்துப்பான கொதிக்குதடி நேரத்திலே. நாத்து வந்து சிரிக்குதடி காலத்திலே, சோத்துப்பான கொதிக்குதடி
ஏங்க, இந்த பாட்டை கேட்ட உடனே எனக்கு எங்கள் ஊரில் சொல்கிற பழமொழி ஞாபகம் வந்தது. தினை விதைத்தவன் தினை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்கள் இன்னைக்கு இந்த பாட்டை பாடுறப்போ முகத்தில் ஒரு உற்சாகத்தை பார்க்கணுமே. நாற்று குலுங்குதோ என்னவோ, உங்கள் உடம்பு பூரா குலுங்கி குலுங்கி நீங்கள் பாடினது இருக்கே, இதுக்கு தான் சொல்கிறது. எப்பெல்லாம் மனசு கவலையாக இருக்கும், சந்தோஷமான ஒரு பாட்டை எடுத்து விட வேண்டியதானே. அதை விட்டுப்புட்டு நீங்களும் சோகப்பாட்டு பாடி என்னையும் சோகத்தில் ஆக்கி தேவையா?
இது அடியே, எல்லாமே வாழ்க்கையில வேணும். ஒரே அடியா சிரிக்கவும் கூடாது, ஒரே அடியா கவலையோடும் இருக்கக்கூடாது.